ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து தீபா ரேவதி தான் காமிக்கிறாங்க. கார்த்தி வந்து மருந்து வாங்க போனதும் மாயா வந்து ரேவதி கிட்டே கார்த்தியை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அவன் யார் தெரியுமா, சேதுபதியோட பேரா அப்படின்னு. இங்கே பாரு, இல்லாத பொல்லாத விஷயங்களை சொல்லி அவரை என்கிட்ட இருந்து பிரிக்கலான்னு பார்க்குறியா, அது நடக்கவே நடக்காது. அதே மாதிரி அந்த கேடுக்கட்ட மகேஷ் உனக்கு கிடைக்க மாட்டான் அப்படின்னு சவால் விட்டுட்டு ரேவதி அங்கிருந்து கிளம்பினதும், போடி போ, இதுக்கப்புறமா தான் இந்த மாயா யாருன்னு உங்களுக்கு தெரிய வைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik வந்ததும் ரேவதியும் கார்த்தியும் கிளம்புறாங்க. நேரா வீட்டுக்கு வந்ததும் ரேவதி வந்து கார்த்தியே சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. ராஜா, எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் வந்து எப்படிலாம் இருக்கணுமோ அதை தாண்டி நீ ரொம்ப நல்ல ஹஸ்பண்டாக இருக்க. ஆனால் ஏன் உன்னை ஏற்றுக்க என் மனசு தடுக்குது, ஒன்றுமே புரியல ராஜா. ஒருத்தனை நம்பி காதலிச்சுட்டேன், அதை நினைக்கும் போதும் எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்கு. நான் இன்னொருத்தனை காதலிச்சேன்னு தெரிஞ்சும் என் குடும்பத்தையும் என் வாழ்க்கையும் வந்து காப்பாத்துறதுக்காக என் கழுத்துல தாலி கட்டின உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் ராஜா அப்படின்னு நம்ம ரேவதி வந்து கார்த்தியை சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேவதி வந்து மாயா சொன்னதையும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்க சித்தி என்னன்னா, ராஜா வந்து இப்படி நம்ம தாத்தா பாட்டியோட பேர் என்ன சொல்றாங்க, அதே மாதிரி தான் இந்த மாயாவும் சொல்றா. ஒருவேளை எல்லாரும் சொல்ற மாதிரி ராஜா வந்து பாட்டியோட பேர் தான் இருக்குமா, சிச்ச ராஜா ஏமாத்தக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம Karthik வந்ததும், ராஜா நான் ஒன்று கேட்பேன், மறக்காம உண்மையை சொல்றியா அப்படின்னதும், சொல்லு, என்ன கேட்க போற? இங்க பாரு ராஜா, நான் யாரும் எனக்கு நெருக்கமானவங்க, அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க என்கிட்ட பொய் சொன்னா என்னால் தாங்க முடியாது. முக்கியமாக துரோகம் மட்டும் பண்ணாங்க, சத்தியமாக அவங்கள இந்த ஜென்மத்தில் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் மன்னிக்கவே மாட்டேன். ஆனால் நீ ரொம்ப நல்லவ ராஜா, உன்ன மாதிரி ஒருத்தன் யாருக்கும் ஹஸ்பண்டாக கிடைக்கவே மாட்டாங்க. அதனால நான் ஓப்பனாகவே கேட்குறேன், சித்தி என்னன்னா நீ அந்த சேதுபதி தாத்தாவோட பேர் என்ன சொல்கிறாங்க, அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் இல்லையா, அவங்களும் நீ அந்த மாயா வந்திருந்தா, அந்த மாயாவும் நீ சேதுபதியோட பேர் என்ன சொன்னா, எல்லாரும் சொல்றத பார்த்தா எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு அப்படின்னு போதும். அப்போ உனக்கும் என் மேல சந்தேகம் இருக்கா ரேவதி அப்படின்னு Karthik கேட்குறாங்க.
சச்ச அப்படிலாம் இல்லை ராஜா, எதுக்காக அவங்க ஆவுன்னா நீ அந்த சேதுபதியோட பேருன்னு சொல்லணும்? ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? அதனால தான், மற்றபடி எனக்கு சந்தேகம் பண்ணே இல்லை. ஏன்னா மனசில் இருக்காம ஓப்பனாகவே நான் கேட்குறேன். அப்படி மட்டும் எது உண்மைகள் இருந்தால் என்கிட்ட சொல்லிடு ராஜா. பின்னாடி வேறு ஒருத்தவங்க மூலமாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக என்னால் அதை தாங்க முடியாது. ராஜாவை நாம் இவ்வளோ நம்பணுமே, கூடவே இருந்து இப்படி துரோகம் பண்ணிட்டாரேன்னு எனக்கு சத்தியமாக ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம Karthik வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ நினைக்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மாயா சொல்கிறா, உங்கள் சித்தி சொல்கிறான்னு எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்காம நீ ரெஸ்ட் எடு. அப்படின்னா நீ எந்த பொய்யும் சொல்லலை, எங்களை என் அம்மாவை யாரையும் ஏமாத்தலை, அப்படித்தானே அப்படின்னும் போது Karthik வந்து வாயால் வார்த்தைகளே வருதில்லை. ஏன்னா அவ்வளோ குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இங்கே பாரு ரேவதி, ஒரு விஷயம் சொல்கிற நல்லா கேட்டுக்கோ. சில பல உண்மைகள் புதஞ்சு இருக்குது. அதுக்கான காரணமும் எதுக்காக புதஞ்சு இருந்துச்சுங்கிற உண்மையும் கூட சீக்கிரம் தெரிய வரும். இங்கே பாரு, நானும் ஒரு சில விஷயத்தை மறைச்சி வச்சிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு காரியம் நிறைவேறணுங்கிறதுக்காக சில பல உண்மைகளையும் மறைச்சி வச்சிருக்கேன். அதை மட்டும் நிறைவேறிச்சுன்னா அந்த உண்மையை நான் சொல்ல போகிற முதல் ஆள் நீயா தான் இருப்ப. அது வரைக்கும் இந்த விஷயங்கள் பற்றி என்கிட்ட எதுவும் கேட்க வேணாம். அதே மாதிரி என்னை பற்றி நீ கேட்கக்கூடாது. உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்னு ராஜா கேட்டதோ, என்ன ராஜா இப்படி பார்த்து கேட்குற? இங்கே பாரு, உன்னை நம்பாம நான் யாரை நம்ப போகிறேன்? எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ரேவதி Karthik வந்து அந்த இடத்துல அன்பா பேசுகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சது.